Chennai press கிளப்பில் மது அருந்த லைசென்ஸ் பாரா? மது குடியால் இன்று தமிழகமே தள்ளாடி வருகிறது. மதுவை ஒழிக்க வேண்டும் என்று ஒருபுறம் போராட்டங்கள் நடைபெற்றாலும் மறுபுறம் மதுபான கடைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று பலகட்ட பாதுகாப்புகளுடன் கடையை திறம்பட நடத்துகிறார்கள் அரசு அதிகாரிகள். இந்த மதுவால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இன்றைய ஊடகங்களுக்கு உள்ளது. ஆனால் அந்த ஊடகத்துறையினருக்கே மது அருந்த பார் அமைத்து தருகிறோம் என்று கூறுவது கண்டிக்கத்தக்கது. ஆம், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த பதினைந்தாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு பத்திரிகையாளர்கள் ஒரே நாளில் ஒரே இடத்திற்கு வந்தது மகிழ்ச்சியான நிகழ்வாக இருந்தது. எனினும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருந்த தேர்தல் நேர்மையாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அடக்குமுறையின்றி எந்த சார்பும் அற்று தனித்துவமான சுதந்திரத்துடன் நடைபெற்றதா என்பது சற்று கேள்வியாகவே உள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் யார் யார் வேட்பாளர்கள் என்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு வாக்களிக்கும் சுமார் எட்நூறு பேரை புதிய உறுப்பினர்களாக்கி பிறர் அனைவரையும் உறுப்பினராக்காமல் கழித்து கட்டி நடத்தப்பட்ட தேர்தல் இது என்ற சர்ச்சையும் தொடர்கிறது. தேர்தல் நடத்திய அதிகாரியான ஓய்வு பெற்ற நீதிபதியும் திமுக அரசின் பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவருமான பாரதிதாசன் தேர்தல் குறித்து சுட்டிக்காட்டப்பட்ட எந்த குறைகளையும் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை என்று பத்திரிகையாளர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். இருப்பினும் கால் நூற்றாண்டாக தேர்தல் நடத்தப்படாமல் இருந்த இந்த பத்திரிகையாளர் மன்றத்திற்கு எப்படியாவது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று பத்திரிகையாளர்களின் போர்க்குரலாக ஒலித்த எம் யு ஜே மோகன், பத்திரிகையாளர் சுப்பையா உள்ளிட்ட சிலர் பலமுறை கடிதம் கொடுத்தும் தந்தி அடித்தும் அதன் பிறகும் தேர்தல் நடத்தாத நிலையே தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் தேர்தல் நடத்துவதாக அறிவிப்பை வெளியிட்டவர்கள் இரண்டாயிரத்தி பத்து வரை நடத்தவில்லை. அதனால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல் நடத்த வேண்டி நீதிமன்றத்தை நாடினார்கள். இருப்பினும் எந்த ஒரு பலனும் இல்லாமலேயே இருந்தது. பத்திரிகையாளர் மன்ற பொதுக்குழுவை கூட்ட வலியுறுத்தி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் பதினோராம் தேதி திடீரென தனிநபராக உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தினார் சென்னை பத்திரிகையாளர் யூனியனின் பொதுச் செயலாளர், பத்திரிகையாளர்கள் உரிமைகளுக்காக மரணிக்கும் வரை போராடிய எம் யு ஜே மோகன். சென்னையில் பத்திரிகையாளர்கள் தொடர்பான எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கே முதலில் நிற்கக்கூடியவர் எம் யு ஜே மோகன். கருத்து சுதந்திரத்தின் குரல்வளை நெரிக்கப்படும் போதெல்லாம் பத்திரிகையாளர்களை அணிதிரட்டி போராட்டங்களை முன்னெடுத்தவர். பத்திரிகையாளர்கள் நேர்மைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியவர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை மீட்டு முழுமையாக ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று போராடியவர். தற்போது தேர்தல் திருவிழா போல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் மறைந்த எம் யு ஜே மோகனின் அர்ப்பணிப்பு இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
தேர்தல் நடத்தப்படவில்லை என்ற சர்ச்சை போக இப்போது தேர்தல் நடத்தப்பட்டும் அது முறையாக நடத்தப்படவில்லை, ஆளுங்கட்சியே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை கைப்பற்றிவிட்டது என்கிற சர்ச்சையும் எழுந்துள்ளது. ஆனால் இதுபோன்ற சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து இனி வரக்கூடிய நாட்களில் பத்திரிகையாளர்களின் நலனில் அக்கறை கொண்டு அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து மன்றத்தை சரிவர நடத்த வேண்டியது தற்போதைய தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கு வந்தவர்களின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். அது நடந்துவிட்டால் போதும், பத்திரிகையாளர்களுக்கு மன்றத்தின் மீது ஒரு நல்லெண்ணம் ஏற்பட்டுவிடும் என்பது மறுக்க முடியாதது. இந்நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் இந்து குழுமத்தின் இயக்குநர் எம் ராம் பேசிய சில வார்த்தைகளுக்கு பத்திரிகையாளர்கள் மட்டுமல்லாது பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர்.
எவ்வளவு பேருக்கு லைசன்ஸ் பார் வேணும் கை தூக்குங்க. எவ்வளவு? லைசன்ஸ் பார் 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 என்றால் எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க சார். எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நீங்க வந்து அது பிடிக்கிறதோ இல்லையோ, எனக்கு என் அனுபவத்துல ஒரு பிரஸ் கிளப் லைசன்ஸ் பார் இல்லாமல் நடத்த முடியாதுன்னு தான் நான் பார்த்திருக்கேன்.
புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைவரும் என் ராம் பேசி முடித்ததும் அனுமதி பெற்று தருவோம் என உறுதிமொழி அளிக்கின்றனர். பாரம்பரியமான ஒரு பத்திரிகை குழுமத்தின் இயக்குனர் இப்படி பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கதாகவே உள்ளது. பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்ந்த சிலர் மதுவினால் வாழ்வாதாரத்தை இழந்து உயிரையும் இழந்து தங்கள் குடும்பங்களை நடுத்தெருவில் விட்டுச் சென்றுள்ளனர் என்பது பலரும் அறிந்ததுதான். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு அதில் தேர்வாகி வந்தவர்களின் மூலம் இந்த மன்றம் சரிவர நடத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கும் போது பாராட்டு விழா மேடையிலேயே இப்படி கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் கடும் கண்டனத்திற்குள்ளாகியுள்ளது. எனவே இதற்கான தகுந்த விளக்கங்களை கொடுப்பதோடு பத்திரிகையாளர்கள் மதுவிற்கு அடிமையாகாமல் இருக்க அது குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தற்போது பதவிக்கு வந்தவர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இதுதான் பெரும்பாலான பத்திரிகையாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.